நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலிற்கும் யாருடைய மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு துன்பப்படும் உயிர்களுக்கு என்னாலான உதவி செய்வேன், என்னாலான உதவி செய்வேன். உணவுக்காக உணவுக்காக உயிர் கொலை செய்ய மாட்டேன். பிறர் வாழும் சுதந்திரத்தை ஒருபோதும் பறிக்க மாட்டேன். பிறர் வாழும் சுதந்திரத்தை ஒருபோதும் பறிக்க மாட்டேன். என் உடல் உழைப்பால் அறிவின் ஆற்றலாலும் என் உடல் உழைப்பாலும் அறிவின் ஆற்றலாலும் உழைத்துண்டு வாழ்வேன். இதுவே மனித பண்பாடு, இதுவே ஒழுக்க பண்பாடு. மகரிஷி சொன்ன ஐந்தொழுக்க பண்பாடு, ஐந்தொழுக்க பண்பாடு. இதனை நீ தினம் தினம் பாடு, இதனை நீ தினம் தினம் பாடு.